அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அருள்மிகு ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் குரோதி வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை பதினேழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி பஞ்சமி பின்னிரவு நான்கு ஐம்பத்தைந்து மணி வரை, பின்பு ஜஷ்டி. நட்சத்திரம் சித்திரை இன்று நாள் முழுவதும். நாமயோகம் சூலம் காலை ஏழு நாற்பத்தி ஒன்பது மணி வரை, பின்பு கண்டம். கரணம் தைத்துளை பின்னிரவு நான்கு ஐம்பத்தைந்து மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் மரண யோகம் நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பனிரெண்டு மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தைந்து மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினைந்து மணி. ராகு காலம் காலை எட்டு ஐந்து முதல் ஒன்பது முப்பத்தைந்து மணி வரை. யமகண்டம் காலை பதினொன்று ஐந்து மணி முதல் பனிரெண்டு முப்பத்தைந்து மணி வரை. குளிகை காலம் மதியம் இரண்டு ஐந்து மணி முதல் மூன்று முப்பத்தைந்து மணி வரை. சிரார்த்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இலக்கணம் திருவோணம் நான்கு, சூரியன் அவிட்டம் நான்கு, சந்திரன் சித்திரை ஒன்று, செவ்வாய் புனர்பூசம் ஒன்று, புதன் சதயம் இரண்டு, குரு ரோகிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி நான்கு, சனி பூரட்டாதி இரண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி சித்திரை நான்கு. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், சந்திரன் கேது கன்னி, மாந்தி துலாம், லக்னம் மகரம், சூரியன் புதன் சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். நன்றி. என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.